வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கொடுவா மீன் வச்சு மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இதே முறையில் நீங்கள் மற்ற மீன்களையும் சேர்த்து குழம்பு செய்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்பு வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, களி, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. 2-3 நாள் வச்சு சாப்பிட்டாலும் கூட இன்னும் கூடுதல் சுவையில் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புனாலே முதல் நாள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு இந்த முறையில் செய்து பார்க்கும்போதுங்க இன்னும் கூடுதல் சுவையில் இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் குழம்பு செய்யறதுக்குங்க வெள்ளை கொடுவா மீன் வந்து 1/2 கிலோ பக்கம் எடுத்து சுத்தம் செய்து கழுவி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இந்த குழம்புக்கு வந்துங்க புளி வந்து பெரிய எலும்பிச்சை பழ அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட 150 கிராம் கொஞ்சம் கூடுதலாக சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூட 10-12 பூண்டு பல், 3 சில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ மீன் குழம்புக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க 100 ml எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியது கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட பூண்டு பல், சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் பூண்டு பல் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸில் பொடியாக நாட்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், வறுத்த வெந்தய பொடி 1/2 டீஸ்பூன். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ மசாலா பொருள் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி வந்து கரைச்சி விட்டதை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேங்க. நல்லா புளியோட பச்சை வாடை போய் கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி விழுதை சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு மீன் துண்டுகளை சேர்த்திக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பாகட்டும் காரமாகட்டும் புளியாகட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம். பாருங்கள், புளி தண்ணி விட்டு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. நல்லா கொதிக்க வைக்கும்போது தான் உங்களுக்கு புளியோட பச்சை வாடை, மிளகாய்த்தூள், மல்லித்தூளோட பச்சை வாடை போய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி விட்டு விழுது சேர்த்து ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம்.
கொடுவா மீனுங்க, வெள்ளை கொடுவான்னு சொல்லுவாங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம குழம்பு கூட போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டா போதுங்க. நான் இன்றைக்கி கொடுவா மீன் வச்சு இந்த மீன் குழம்பு செய்திருக்கேங்க. உங்களுக்கு எந்த மீன் வகை கிடைக்குதோ இதே முறையில் நீங்கள் மீன் குழம்பு செய்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கொடுவா மீன் வந்து வறுவலாகவும் செய்து சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். மீன் துண்டுகளை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் இறக்கி வச்சிடணும், இல்லாட்டி உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். அதே மாதிரிங்க ஒரு 3 நிமிஷம் கழித்து மெதுவாக நீங்கள் இந்த மாதிரி கலந்து விடும்போது உங்களுக்கு எல்லா மீனும் ஈவனாக வெந்துடும். இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க, இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ மீன் 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிட்டோம், வெந்துருச்சுங்க. இப்போ மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் கொடுவா மீன் குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.